வணக்கம் சார்.
வணக்கம்.
அலிப்பூர் ஜெயில்ல நம்ம பகவானுடைய இதயத்துக்குள் நுழைந்த நம்ம சாவித்ரி, அவள் நுழையும் போது அந்த உணர்வு பகவானுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
அஸ்வபதி என்கிற அரசனுடைய பதினெட்டு ஆண்டுகால தவத்திலே பிறந்தவள்தான் சாவித்ரி என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். மகான் ஸ்ரீ அரவிந்தரை ஆட்கொண்டு அவரை திருவுருமாற்றமும் செய்து ஆன்ம ஒளி பெற்று ஞான ஒளி வீச செய்து உயர் உணர்வை தந்தது எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். சாவித்ரி அலிப்பூர் சிறையிலே நம் மகானுடைய இதயத்திலே நுழைகிற பொழுது எப்படி இருந்தது என்கிற அந்த உணர்வை நாம் இன்று புரிஞ்சிக்க போகிறோம். பகவான் அரவிந்தர் அவர் ஒரு அதி உன்னத நிலையை அடைவதற்கு தானே அன்னையாக தானே மதராக சாவித்திரி அரவிந்தருக்கு தன் தாயன்பை காட்டி பெருமைப்படுத்தினார். அஸ்வபதிக்கும் மகள் சாவித்திரி தான், பகவான் அரவிந்தருக்கும் மகள் சாவித்திரி தான். ஆனால் ஒரு சிறு திருத்தம், மகளாக பிறந்து தன் யோகத்திலே அவள் மகளாக மட்டும் இல்லாமல் தாயன்பையும் சேர்த்து பகவான் அரவிந்தரை வளர்த்தால், பெருமைப்படுத்தினால், உயர்த்தினால் நம் எல்லோருக்கும் உதவுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தால் நம் சாவித்திரி. நாமும் சாவித்திரியிடம் எப்படி இணைந்து பகவான் போல நாமும் பலனடையணும்ல, அதுக்கு அவரே சாவித்திரியில் எழுதுகிறார் இருபத்தி மூன்றாம் பக்கத்தில், His soul lived as eternity's delegate அப்படின்னு சொல்றார். அதாவது அஸ்வபதி ஆன்மா ஒரு அரசனாக இல்லாமல் இந்த புவியினுடைய நித்தியத்துவத்தின் ஒரு பிரதிநிதியாக வாழ்ந்தார். வெறும் அரசனாக இருந்திடல, இந்த பூமியில ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தார். His mind was like a fire assailing heaven. அதாவது இதயமும் மனமும் அனலின் கதிர் ஒளிவிடுவது போல ஒளிவிட்டதுங்கிறார். அஸ்வபதியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனமும் இதயமும் ஒரு அனல்ல கதிர் ஒளி வீசும் இல்லை, அதை மாதிரி ஒளி வீசியது. This will a hunter in the trails of light. அதாவது அவருடைய மனோசக்தி ஒளியை வேட்டையாடி தன்வயப்படுத்தி கொண்டே இருந்தது. ஒளியை வேட்டையாடினா அதிமன ஒளிங்கிற சாவித்திரி ஒளியை கைப்பற்றுவது அப்படின்னு அர்த்தம். And again impulse lifted every breath அப்படின்னா அவர் விடுகிற மூச்சு அந்த உடலோட பிராண சக்திக்கு அலையலையாய் வலிமையை தந்து கொண்டே இருந்தது அஸ்வபதிக்கு சாவித்திரியால் கிடைத்தவைகள். இறை அன்னையை அஸ்வபதி தவம் செய்து வணங்கி வரம் கேட்டார். அந்த குலதெய்வம் சாவித்திரி மகளாக பிறந்தாள். இது நாம் தெரிந்தவைகள், அடிக்கடி படித்து புரிந்தவைகள். ஆனால் ஆன்மலயம், மனோலயம், இதயலயம், மனோ சக்தி லயம், உடலின் பிராண சக்தி லயம், உயிரின் பிரபஞ்சலயம், இப்படி அரவிந்தரின் இதயம் எனும் உயிரின் உயர்ந்த பிரபஞ்ச லயத்தோடு தன்னையும் அவரோடு சுப்ராமெண்டல் ஹார்மோனி என்ற தொடர் ஒருமன ஒருமைப்பாட்டின் லயத்திலே மகான் இதயத்திலே புகுந்து மனமெனும் பெருவெளியை தாண்டி பியாண்ட் எனும் ஆன்ம உயர் பெருவெளி தளத்தோடு இணைந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்லேம் அப்படிங்கிற ஆன்ம சுடரொளியாய் பிரகாசிக்க செய்தாள் பகவான் ஸ்ரீ அரவிந்தரை. சாவித்திரி பகவானுக்குள் நுழைந்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்களைப் போல நமக்குள்ளும் மாற்றங்கள் செய்ய அவர் காத்திருக்கிறார். சாவித்திரி அசுவதிக்கு ஒரு விதமான உள்ளனுபவங்கள், பகவான் அரவிந்தருக்கு வேறு விதமான உள்ளனுபவங்கள். இப்போ நமக்கு ஒரு உள்ளனுபவங்கள் வேணும்னா சாவித்திரி புத்தகத்துக்குள்ளே இருக்கிறாள். தொட்டாலும் சரி, பிரித்து பார்த்தாலும் சரி, அதை படித்தாலும் சரி, அதை உணர்ந்து நாம் அதுவாக வாழ முற்பட்டாலும் சரி, அவள் உங்களை தொடர்ந்து அழைத்து கொண்டே அவள் பகவான் அரவிந்தர் அடைந்த அதி உன்னதமான சுப்ராமெண்டல் மைண்டுக்கு நம்மையும் அழைத்து செல்வாள். சாவித்திரி நம்மை அழைத்து செல்ல பகவான் முன்னுதாரணம், பகவானுக்கு முன்னே அஸ்வபதி முன்னுதாரணம், இதற்கெல்லாம் முன்னுதாரணம் வரலாற்றிலே எத்தனையோ இருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இந்த நூற்றாண்டில் வாழும் பொழுது சாவித்திரியை அகத்துக்குள்ளே இதயத்துக்குள்ளே நுழைய வைத்து அவளுடைய ஆன்ம பலத்தை நாம் பெறத் தவறினால் நம்மை மன்னிக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருப்பதால் நாம் இன்றே சாவித்திரியிலே பயணிப்போம், சகல நன்மையிலும் பெறுவோம்.
சாவித்ரி பகவான் இதயத்துள் நுழைந்து அவள் கொடுத்த அந்த பேரானந்தத்தை நீங்க அப்படியே அதுல திகைத்து சொல்லும் போது நாங்க எல்லாருமே இதை கேட்கும் போது கரைந்து போனோம் சார். உண்மையிலே கற்றது கையளவு கல்லாது உலக அளவுன்னு சொல்லும் போது நாங்க ஒண்ணுமே இன்னும் கற்கல, இன்னும் நாங்க கற்க வேண்டியது நிறைய இருக்கு. அதுக்கு முன் உதாரணமே நம்ம சாவித்திரியினுடைய பகவான் எழுதிய அந்த புனித ஏடுதான். அதை படிக்க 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 எங்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படுமே தவிர இதுல எங்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது. பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லி புரிய வச்சிங்க. சாவித்திரி வந்து பகவானுக்கு மட்டும் அன்னையா வரல, நம்ம எல்லாருக்குமே அன்னையா நம்ம வாழ்வை உய்விக்க வந்திருக்கிறா. அவளை நீங்க பின்தொடர்ந்தீங்கன்னா போதும், அவ அந்த அதி உன்னத மனநிலைக்கு எங்களை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல எங்களை பேரானந்தம் பெற வைக்குவா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்கும் போது இதெல்லாம் அனுபவிக்க நாங்க ரெடியா இருக்கிறோம் சார். அதுக்கு சாவித்திரி அம்மாவுடைய அருள் எங்களுக்கு நிச்சயமா வேணும். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார பேரமர் பத்தி சொல்லுங்க சார்.
நம் கண்ணனுக்கும் குருநானக் என்கிற ஒரு மகானுக்கும் ஏற்பட்ட பேராமூர். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பஞ்சாபிலே வாழ்ந்த ஒரு செல்வமிக்க குடும்பத்தை சார்ந்தவர். உலக ஆசைகள் அவருக்கு கிடையாது. எதன் மீதும் பற்றில்லாத கண்ணனுடைய பேரன்புக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்தவர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் கண்ணனுடைய பரம்பொருளாகவே பார்த்தவர். அப்படியெல்லாம் இருக்க முடிந்திருக்கிறது அந்த காலத்தில். இப்போ கண்ணன் பிறந்த நாளோடு மறந்து விடுகிற ஒரு யுகமாக இது இருக்கிறது. தன்னுடைய தந்தைக்கு பிறகு இவருடைய நிலத்திலே கண்ணனுக்கு ஒரு கோயில் கட்டினார் குருநானக். அப்பொழுது இருந்த முஸ்லீம் மன்னன் பல பேரை அனுப்பி அந்த கண்ணன் கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி விட்டான். குருநானக் இதை பற்றி எதுவும் தெரியாதது போல அமைதியாக இருந்தார், வருத்தமடையவில்லை. தன்னுடைய நிலத்தில் அவர் மீண்டும் ஒன்றை கட்டினார், அதாவது மசூதியை கட்டினார். இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து அதை இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். குருநானக் எதுவும் நடக்காதது போல் அமைதியாக இருந்தார். மீண்டும் கட்டினார். கண்ணனுக்கு ஒரு கோயிலையும் முஸ்லீம்களுடைய நம்பிக்கைக்குரிய மசூதியையும் கட்டினார். இரண்டையும் கட்டினார். ரெண்டு சமுதாயமும் சந்தோஷப்பட்டு அவரை வாழ்த்தி இருக்க வேண்டும். ஆனால் அவரை ஊதாரி என்று கேவலமாக பேசினார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகோன்னதமான மனநிலை உள்ள குருநானக்கனுடைய புகழ் பஞ்சாபுக்குள்ள மட்டுமா இருக்க முடியும்? அதை தாண்டி பல மாநிலங்களிலே பரவ ஆரம்பித்தது. இன்று குருநானக் பிறந்த அந்த பஞ்சாப் பகுதி இப்போது பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ளே இருக்கிறது. முகலாய மன்னன் காலத்தில் மீண்டும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கிருஷ்ணர் கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி அந்த கிருஷ்ணன் சிலையை அந்த இடத்துல குழி பறித்து அதற்குள்ளே போட்டு மூடிவிட்டார்கள். அதோடு இல்லாமல் ஆட்டு இறைச்சியையும் மாட்டு இறைச்சியையும் அந்த இடத்திலே வியாபாரம் செய்ய தொடங்கினார்கள். இது போன்ற அக்கிரம செயலை நாம் கேள்விப்பட்டிருக்கோமா? ஒரு கொடூரமான இந்த செயல் குருநானக்கை வாட்டிருக்குமா இல்லையா? இந்துக்கள் எல்லாம் பயந்து வாழ்ந்த காலம். இப்பொழுது குருநானக் ஆழ்ந்த வருத்தத்தோடு அந்த இடத்திற்கு வருகிறார். இவரை கொலை செய்ய வேண்டும் என்று அந்த முகலாயர்களை விரட்டுகிறார்கள். அவர் ஓடி வந்து பதுங்குகிறார். எங்கன்னா, எந்த கண்ணன் சிலை கீழே புதைக்கப்பட்டு மேலே இறைச்சி விற்கிறார்களோ அந்த இடத்திற்குள்ளே பதங்க நேர்ந்தது. பதங்கியவரை சும்மா விடுவார்களா? ஒரு முஸ்லீம் அந்த வியாபார குகைக்குள்ளே நுழைந்தான் கொலை செய்யும் எண்ணத்தோடு. அவர்தான் குருநானக் என்ற அடையாளம் தெரிந்ததால் அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நுழைந்தவன் சில மத சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாம் என்று அவனுக்கு தோணுகிறது. கேட்கிறான். குருநானக் பதில் சொல்லுகிறார். கண்ணனுடைய கீதாச்சார மகிமையிலே அதனுடைய ஒளியிலே அந்த முஸ்லீம் நபர் மதிமயங்கி எல்லா முஸ்லீமையும் கூப்பிட்டு ஒன்று சேர்ந்து, சரி குருநானக், உங்கள் கண்ணனை இப்பொழுது கூப்பிடுங்கள், இங்கு வந்து இந்த பழைய இடத்திலே இந்த கர்ப்ப கிரகத்திலே அவர் மீண்டும் உட்கார்ந்து விடுவாரானால் நாங்கள் ஒதுங்கி விலகிக் கொள்கிறோம் என்று எல்லா முஸ்லீம் சமுதாயத்தினரும் குருநானக்கிடம் சொல்கிறார்கள். குருநானக் கண்ணனுடைய பக்தன் அல்லவா? கண்ணன் மீது பேரன்பு கொண்டவன் அல்லவா? அப்படி கண்ணன் இதே இடத்தில் வந்து அமர்ந்து விடுவானானால் கண்ணன் கோயிலையும் கட்டித் தருகிறோம், இந்த இடத்தையும் விட்டு விலகுகிறோம்னு அவங்க வாக்கு தராங்க. கண்ணனை அழைக்கிறார் குருநானக். அழைத்ததும் வராமல் இருப்பானா? வந்தான். அதே இடத்தில் அமர்ந்தான். வந்த கண்ணன் அமர்ந்த அந்த விதத்தை பார்த்த அத்தனை முஸ்லீமும் அப்படியே குருநானக்கனுடைய திருவடியை பிடித்து கொண்டு வணங்கி இந்த விஷயத்தை அரசினிடம் போய் சொல்லி கோயிலையும் கட்டி கொடுத்தார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கோயில் இன்றும் குருநானக் பிறந்த பஞ்சாபில் இருக்கிறது. அது பாகிஸ்தான் பார்டருக்கு உள்பக்கமாக இருக்கிறது. குருநானக் அவரிடம் உள்ள பணிவான பக்தி அந்த கண்ணனை பேரன்பினால் வரவழைத்து அவர் நிகழ்த்தி காட்டிய அந்த அற்புதத்தை, அந்த பேரானந்தத்தின் பெரும் விளைவை நாம் இப்பொழுது கேட்ட நமக்கெல்லாம் நம் வாழ்விலும் கண்ணன் திருவிளையாடல் பண்ண நாம் பேராமூர் பேரன்பு கொள்ளணுமா இல்லையா?
கண்ணனும் குருநானக்குடைய பேரமுறை கேட்கும்போது உண்மையிலேயே கண்ணில் தண்ணீர் வரும் சார். அந்த அளவுக்கு குருநானக்கை வந்து இந்த ரெண்டு இன மக்களும் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தின்னுக்கிறாங்க. ஆனா ஒருபோதும் தயங்காம இறைவன் இருக்கிறாரு, கண்ணன் இருக்கிறான், கண்ணன் எப்போதும் நம்மளை கைவிட மாட்டாருன்னு அவர் மீது வச்சுருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த பேரன்பு இன்னைக்கு கண்ணன் அதுக்கு தகுந்தாற் போல வந்து அமர்ந்து அதை நடத்தி காட்டிட்டாரு. இதே தான் நம்மளுக்கும் அந்த பொறுமை வேணும், அந்த நிதானம் வேணும். எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் நீங்க கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையை மட்டும் குறைச்சிடாதீங்க, அவங்க மீது பேரன்பு வைங்கன்னு சொல்லிட்டுன்னு சொல்ல வந்தீங்க. நல்லா இருந்துச்சுங்க சார். இது ரொம்ப அற்புதமான ஒரு பேராமுறை இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா சத்தியவான் சாவித்திரியுடைய அந்த நாட்டிய அரங்கேற்றத்திற்கு அனைவரும் வரணுன்ற ஒரு மெசேஜ் மட்டும் பார்த்தோம். அதை பத்தி சொல்லுங்க சார்.
நமது சாவித்திரி பகவானுடைய அகத்திலே வாழ்ந்து பகவான் யோகத்திலே அவள் தன்னை முழுமையாக வெளிப்படுத்தி, அதையெல்லாம் பகவான் சாவித்திரி நூலிலே வெளிப்படுத்தி, அதை படிப்போருக்கு கொஞ்சம் புரியாமலும் இருக்கும்படியான உயர் ஆங்கிலத்திலே பல தேசத்து மொழியிலே அதி உன்னத உயர்நிலையிலே எழுதியிருப்பதால் அது கொஞ்சம் புரியவில்லை என்பது உண்மை என்ற நிலையிலே இருந்தது. ஆனால் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு சென்னை டி நகரில் உள்ள ஜிஎன் செட்டி சாலையில் இருக்கிற வாணிமகால் மண்டபத்திலே நடக்க இருக்கிற சத்யவான் சாவித்ரி பரதநாட்டிய நாடகத்தில் வெளிப்படுகிற அற்புதமான அந்த உணர்வுகளை, சத்யவான் சாவித்ரியின் முழுநிலை கதையை நாட்டியமாக நம்முடைய உள்ளத்திலே இறங்கி ஒரு பன்னிரண்டு புத்தகத்தை இரண்டரை மணி நேரத்திலே நமக்கு முழுவதுமாய் நமக்குள் இறங்கும்படியாக, அந்த மண்டபத்திலிருந்து நம் எண்ணங்கள் வெளியே போகாத அளவிற்கு சாவித்திரிக்குள்ளேயே கரையும்படியான ஒரு அற்புதமான காவியத்தை பரதநாட்டியமாக நமக்கெல்லாம் தருவதற்காக Annai அன்பரான என் பேரன்புக்குரிய பேராசிரியர் செல்வமணி அவர்களும் அபிஜித் நாட்டியாலயா என்கிற ஒரு அற்புதமான பரதநாட்டிய அமைப்பை நடத்தி வருகிற திருமதி தீபா என்பவர்களும் அவருடைய கணவர் பாபா பிரசாத் அவர்களும் அவரோடு சேர்ந்து முப்பத்தி ஏழு குழந்தைகள் அற்புதமாக நம்ம உணர்விலே சாவித்திரியை கொண்டு வந்து நமக்குள் கரையும்படியாக நாட்டிய வடிவமைப்பை நடத்தி நம் உள்ளத்தை கொள்ளை கொள்ள காத்திருக்கிறார்கள். பகவானை ஏற்றுக்கொண்டவர்கள், அன்னையை ஏற்றுக்கொண்டவர்கள், சாவித்திரியோடு சங்கமிக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருப்பவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவறாது சாவித்திரி அழைப்பாக ஏற்றுக்கொண்டு வந்திருந்து அவளை தன்னோடு கரைத்து கொள்ள எல்லோரும் வர வேண்டும் என்ற அழைப்பாக நான் இங்கே பதிவிடுகிறேன். இது போன்ற சாவித்திரி பேரலையை நாம் வேறொரு சந்தர்ப்பத்தில் பெற முடியாது. எண்ணூற்றி முப்பது சீட்டுள்ள பிரம்மாண்டமான ஒரு மண்டபத்தில் நடைபெறுகிறது. சில லட்சங்கள் செலவு செய்வது எதற்காக என்றால் எல்லா Annai பக்தர்களும் இந்த நாடகத்தை பார்த்துத்தான் ஆக வேண்டும். ஒருவர் கூட விடுபடாமல் அத்தனை பேருக்கும் இந்த நாடகம் சென்றடைய வேண்டும் என்கிற ஒரு தீவிர முனைப்பும் நோக்கமும் கொண்டிருக்கிறது நம்முடைய சாவித்திரி கோயில். இந்த அளவுக்கு நான் தீவிர ஆர்வமாக பேசுவதற்கு காரணம், நாம் எல்லாம் சாவித்திரியோடு காலம் காலமாக அவளோடு பேரன்பு கொண்டிருக்கிறோம். இதை ஒரு முறை நீங்கள் பார்த்து விட்டால் அவளை ஏழு ஜென்மமானாலும் பிரிய முடியாது என்பது என்னுடைய கருத்து. எல்லோரும் இருபத்தி ஏழாம் தேதி வாணி மகாலில் பார்க்கலாம்.
சாவித்ரி தேவியே எங்களுக்காக அந்த ப்ரோக்ராமை அமைச்சு கொடுத்த மாதிரி எங்களுக்கு ஒரு உணர்வு சார். கண்டிப்பா இதை நாங்க மிஸ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா சாவித்ரி புத்தகத்துல பார்த்துருக்குறோம், அதை படிச்சிருக்கிறோம். பெரும்பேர் கண்டிகையில அவளை உருவமாவும் பார்த்திருக்கிறோம். ஆனா இப்ப அதனுடைய கதையை வந்து எங்களுக்கு காட்சிப்படுத்தி ரெண்டரை மணி நேரம் காட்டும் போது நாங்க எப்படி மிஸ் பண்ணுவோம் சார்? நாங்க யாருமே மிஸ் பண்ண மாட்டோம். அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்காக அனைவரும் காத்திருக்கிறோம் சார். நிச்சயமா வந்து அதுல நாங்க கலந்துட்டு அதை நாங்க நிறைய அந்த ஃபீலிங்கை நாங்க உணர்வோம், அதுலயே கரைவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை எங்களுக்காக அமைச்சு கொடுத்த உங்களுக்கும் சாவித்திரியினுடைய கோவிலுக்கும் நாங்க பெரும் நன்றி கடன் பட்டுருக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா ஒரு கேள்வி. அதாவது மனிதராய் பிறந்து தவறு செய்பவர் அனைவருக்குமே யமன் நிச்சயமா தண்டனை கொடுப்பாருன்ற ஒரு பேச்சு வழக்கா இருக்கு. இது உண்மையா? அப்படி இருந்தா அந்த தண்டனை என்னவா இருக்கும்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
மனிதன் செய்கிற தவறுகளுக்கு யமன் தண்டனையை வழங்குவது உண்மைதான். அதை நம்ம தண்டனைன்னு கூட சொல்ல முடியாது. தவறு செஞ்சால் யாராவது கேட்கணும்ல. அப்படி ஒரு பனிஷ்மெண்ட் இல்லைனாலும் சமூகம் ஒரு ஒழுங்காக இருக்காது. அவர் சில தண்டனைகளை கொடுக்குறார். ஒரு பன்னெண்டு விதமான தண்டனைகளை கொடுக்குறார். அதுக்கு பேர் கும்பிபாகம்னு ஒரு பனிஷ்மெண்ட், ரௌரவம், கிருமி போஜனம், அந்தாமிஸ்ரம், அந்த கூபம், விசசவம், அவிசி, அக்னிகுண்டம், வைதரணி, பன்றிமுகம், குந்தசூதம், சுசிமுகம், இப்படி பன்னெண்டு வகை இருக்குது. ஒரு மூன்று இந்த வாரம் பார்க்கலாம். கிருமி போஜனம்னு ஒரு தண்டனை. உழைப்பவர்களுக்கு உரிய ஊதியம் கொடுக்காம கடமை தவறுற முதலாளிகளுக்கு புழுக்கள், பூச்சிக்கள், அழுகிய இறைச்சி இதெல்லாம் நல்லா கலந்து போஜனம் கொடுப்பாங்க. சாப்பிடு சாப்பிடுன்னு கொடுத்து ஊட்டி விடுவாங்க. சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா உத கொஞ்ச நஞ்சம் இல்லை, சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் உதவிடும். இந்த பனிஷ்மெண்ட் தேவையான்னு சம்பளம் கொடுக்காதவங்க, சரியாக கொடுக்காதவங்க இனிமேலாவது ஒழுங்காக கொடுக்கணும். இல்லைன்னா பூச்சி போஜனம் கன்ஃபார்ம். ரெண்டாவது அக்னி குண்டம். அதிகார ஆணவத்தில் அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, அதிகார திமிரில் நாட்டை கொள்ளடிக்கிறது, ஊரார் சொத்தெல்லாம் தன்னுடையதுன்னு நினச்சி வளைச்சி வளைச்சி துரோகம் பண்ணி கைப்பற்றுறது. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நீளமான இரும்பு தடி அதில் கட்டி வச்சு அக்னி குண்டத்தில் போட்டு சுட்டு பொசுக்குவாங்க. சும்மா கேட்கவே பிரமாதமாக இருக்குது. இதை மாதிரி பொசுக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆள் இருக்கானே, இன்னுமா இவனுங்கெல்லாம் பொசுக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தோணுதில்லை. கண்டிகைக்கு போனால் ஏமங்கிட்ட கொஞ்சம் சொல்லுவோம், ஏன் இன்னும் இவங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கேன்னு. பட் அவர் ஒரு பனிஷ்மெண்ட் டேட் வச்சுருப்பார், அதுக்காக அவர் பனிஷ் பண்ணாமல் விட்டுருவாருன்னு தான் நம்ம நினைக்க வேண்டாம். உரிய தண்டனை உரிய காலத்தில் கிடைக்கும். அடுத்தது குந்த சூதம்னு ஒன்று. நல்லது எதுவும் செய்யாமல் என்ன தீமையோ அதை மட்டும் செஞ்சுட்டு ரொம்ப நல்ல மாதிரி வாழ்கிறான் இல்லையா, அவனுக்கான பனிஷ்மெண்ட்டை யமன் வச்சுருக்கார். பிரமாதமான பனிஷ்மெண்ட். பெரிய பெரிய தேளுகளை கொண்டாந்து தலை மேலே கொட்டி நல்லா கொட்டு ஒன்று கொட்டினாலே உயிர் போயிடும். அம்புட்டு தேலியும் அதுவும் பெரிய நன்றத்தலக்காவாக கொண்டாந்து கொட்டி அவனை முடின்னு சொல்லி ஏமன் அற்புதமான பனிஷ்மெண்ட் வச்சுருக்கான். நல்லது செய்கிறோமோ இல்லையோ, தீமை செய்யாமல் இருந்தால் இந்த குந்த சூதம் தண்டனையிலேருந்து தப்பிக்கலாம். அடுத்த தண்டனையை அடுத்த வாரம் பார்க்கலாம்.
சார், ஏன் தான் இந்த கேள்வி கேட்டேனோன்னு எனக்கு இருக்குங்க சார். ஆனா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஏன்னா எங்களை காக்கும் தெய்வமா அன்னையும் எங்களுடைய பகவானும் அவங்க ரெண்டு பேரும் இணைந்த என் உங்கள் சாவித்திரி இருக்கும்போது நாங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நாங்க நல்லது செய்யறோமோ இல்லையோ, இந்த மாதிரி கெட்டது செய்யாம பாத்துக்கோங்க, இதுல இருந்து நீங்க விடுவிச்சுக்கோங்க. ஆனா நிச்சயமா தண்டனை உண்டு. அது எது எதுக்கு அப்படின்னு நீங்க எனக்கு விளக்கம் போட்டு எங்களுக்கு கொடுக்கும்போது உம் உண்மையிலேயே எங்களுக்கு அது வந்து விழிப்புணர்வு தாங்க சார். இதை நாங்க நிச்சயமா ஃபாலோ பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
கடவுள் நமக்குள்ளே தான் இருக்கார்னு உலகம் பூரா சொல்லியாச்சு, ஜென்ம ஜென்மாந்திரமாகவும் சொல்லியாச்சு. உள்ளதானே இருக்கார், எங்கே இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்கும். நமக்கு ஈகோ வரும்பொழுதெல்லாம் ஈகோவுக்கு பின்னாடி இருப்பார். நீங்கள் பின்னாடி இருக்கிற கடவுளை எப்படி அறிய முடியும்? ஒரே வழிதான், ஈகோவை அழித்த பிறகு கடவுள் தரிசனம் கொடுப்பார். உள்ளே உள்ள கடவுளை பார்க்கணும்னா ஈகோவை அழிக்கணுமே. ஈகோவை அழிக்காமல் பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. பரமாத்மாவை நாம் அடையணும்னு பெருசாலாம் முயற்சி பண்ண வேண்டாம். அந்த பரமாத்மாவை இழந்துறதுக்கு, அவரை விட்டு நாம் விலகிடுறதுக்கு நாம் செஞ்சுட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல, அதை பெரிய மனசு வச்சு நம்ம நிறுத்தணும். அதை நிறுத்தினாலே அந்த பரம்பொருளை, பரமநாதனை நாம் அடைஞ்சிட முடியும். நாம் செய்கிற மிஸ்டேக்கை நிறுத்தினா போதுங்கிறார். இப்போது ஒருத்தன் பாயை சுருட்டி அக்கில் வச்சுக்கின்னு தெற்கூத்து பார்க்க போனானாம். தெற்கூத்து லேட்டாகுதுன்னு பாயை பிரித்து படுத்து தூங்கினானாம். தூங்கி எந்திரிச்சவன் எழுந்து பார்த்தா தெற்கூத்தே முடிஞ்சு போச்சான். முடிஞ்சு போனதும் பாயை சுருட்டி அக்கல்ல வச்சுக்கின்னு வீட்டுக்கு போனானாம். இப்படி தான் இருக்குது. நாம் அந்த லோகத்துக்கு வர்றதும் வந்த அனுபவங்களை சரியாக பெறாமல் பாயை சுருட்டின்னு போன மாதிரி அடுத்த பிறவிக்கு போய் திரும்ப திரும்ப பூமிக்கு வந்துங்கிறது. இதை ஒரு உதாரணமாக பகவான் ராமகிருஷ்ணர் சொன்னது.
இந்த வார சிந்தனைகள் மூன்று விஷயம் சொன்னீங்க. அந்த மூன்றுமே எங்களுக்கு ரொம்ப முத்தான ஒரு விஷயமா சொல்லி புரிய வச்சிங்க. இனிமேல் எங்களுக்கு ஈகோ வரும்போதெல்லாம் ஈகோக்கு பின்னாடி கடவுள் இருக்கிறாருன்ற நினைவு எங்களுக்கு வரும். அப்ப நாங்க அந்த ஈகோவை கண்டிப்பா தடுப்போம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் நிறைய பூனைகளை வச்சுண்டு Annai சூட்சம சக்திகளை ஆராய்ச்சி பண்ணாங்க. சூட்சம சக்தினா அக்கல்ட் ஃபோர்ஸ். இதை பற்றிய ஆராய்ச்சிகளை அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சாதகர்கள்ட்ட அந்த பூனைகளை கொடுத்து வளர்க்க சொன்னாங்க. பூனைகளுக்காகவே தனி சமையல் ரூம்லாம் உண்டு. அவங்களுக்குன்னு மீன்லாம் சமைச்சு பூனைங்களுக்கு கொடுக்குற வழக்கெல்லாம் உண்டு. பூனையை வளர்த்தா மட்டும் போதாது, அவங்களுக்கு பிடிச்சது கொடுக்கணும்ல. Annai ஆசிரமத்திலையும் அவருக்கென்று தனி கவனிப்பை கொடுத்து வந்தார். ஒரு சாதகர் பக்கத்து வீட்டில் ஒரு பூனை இருந்தது. அதோட பேர் பிங்க் நோஸ்ன்னு பேர். அது நைட் ஆச்சுன்னா ஒரு காட்டு கூச்சல் போடும். ஆம்பளை பூனை பொம்பளை பூனைக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும். அது என்ன சிக்னல்னால், அந்த சொகுசாக இருக்கிறதுக்குன்னு ஒரு காலம் பூனைங்களுக்கு. அது அந்த பீரியடில் ரொமான்ஸ்க்காக அது கூப்பிடும். அந்த சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவும் இருக்கும். இதனால் அந்த சாதகர் என்ன பண்ணார், எனக்கு இந்த பக்கத்து வீட்டு அந்த பூனைங்களுடைய சத்தத்தினால எனக்கு பெரும் தொல்லையாக இருக்குது மதர், எனக்கு வேறு வீடு மாற்றி கொடுங்கன்னு கேட்டார். நம்ம மதர் தான் தெய்வீக அன்னையாச்சே. கேட்ட உடனே வீடை மாற்றி கொடுத்துட்டாங்க. அப்பா அவர்கிட்ட சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் அந்த பூனையோட கத்தல் உனக்கு தூங்க டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி வீடு மாற்றிக்கிறேன், அதே தெருவில் கத்தியிருந்தா என்ன பண்ண முடியும்? இது மாதிரியான தொல்லைகளை தாங்கிண்டு தாண்டி வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அன்னையோட உபதேசமே ரொம்ப முக்கியமானது என்னென்னா, எந்த தொந்தரவுக்காகவும் எந்த அவமானத்துக்காகவும் எந்த கஷ்டத்துக்காகவும் இந்த உலகில் எந்த நெருக்கடிக்காகவும் அதை ஃபேஸ் பண்ணாமல் எகிரி தாண்டி வேற இடத்துக்கு ஓடி மறைகிறதுங்கிறது நல்லதில்லை. வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணாமல் ஓடுவது உகந்ததில்லை. அதனால் அனுபவம் பெறாமல் மேலும் மேலும் கஷ்டத்தை பட்டு கொண்டே ஓடிக்கொண்டிருக்க போறியான்னு கேட்குறாங்க. அப்போ என்ன செய்யணுங்கிறாங்க மதர், இருந்து ஃபேஸ் பண்ணி அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு விட்டால் அந்த சங்கடங்கள் அனுபவங்கள் விட்டு விலகிவிடும். அதை தாண்டி வருகிற பொழுது அடுத்த நல்லது அங்கே இருக்கிறது, அதை விட்டு ஏன் ஓடுகிறாய்ங்கிறாங்க. நெருக்கடி கஷ்டம் வரும் பொழுது ஏற்றுக்கொண்டு தாங்கி கொண்டால் அடுத்த நல்லது வரும். அதுக்குள் எகிரி ஓடிட்டான்னா அந்த அனுபவத்தை மிஸ் பண்ணுறதுனால அடுத்த நல்லது கிடைக்காம போகுதுன்றது தான் அன்னையோட கொள்கை. இதை புரிஞ்சுண்டு வாழ்க்கையில் நான் நிறைய இடங்களை வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். எவ்வளோ பொறுத்துட்டேன், இன்றைக்கி எவ்வளோ அற்புதங்களை நான் வாழ்ந்து பார்க்குறேன். இந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும்னு நான் ஒரு திங்கிங்கோடு இருக்கேன். எப்படி ஆமை கரையிலே முட்டையிட்டாலும் கடலுக்குள் சென்று அது வாழுகிற ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு நிமிடமும் கரையில் உள்ள முட்டை மீது கவனம் வைக்கிறதோ, இதை பேசுகிற பொழுது கூட என் கவனமெல்லாம் சாவித்திரி கோயில் திருப்பணியின் மீதே இருக்கும். அங்கே செங்கல் தேவை, சிமெண்ட் தேவை, மணல் தேவை, ஜல்லி தேவை என்று எனக்கு தகவல் வரும். அதை பற்றி கவலைப்படாமல் இதை அன்னையின் பக்தர்களிடத்திலே, பகவான் பக்தர்களிடத்திலே சாவித்திரியை கொண்டு சேர்க்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு ஃபோனும் வருகிறது.
ஜல்லி எவ்வளவு தேவை, செங்கல் எவ்வளவு தேவை, இன்னும் என்ன தேவை என்று ஃபோன் வருகிறது. அந்த ஃபோன் யாரால் வருகிறது? நமக்கு ஒரு தேவை என்று நெருக்கடி வருகிறது கோயிலிலிருந்து. அந்த நெருக்கடியை பற்றி நான் பெரிதாக கவலைப்படாமல் நாமா என்னுடைய வேலையை கடமையை நான் செஞ்சு கொண்டே இருக்கிறேன். Annai அதற்கான ஏற்பாடுகளை செய்து பூர்த்தி செய்கிறார். Annai செய்வார், Annai அனைத்தும் அறிவார். அவர் பொறுப்பேற்று அவர் கடமையை செய்கிற பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்கிற அற்புதத்தை, அமானுஷத்தை பார்ப்பதற்கு நமக்கும் பொறுமை வேண்டும்.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல மதர் வந்து பூனையை வச்சு அந்த அன்பருக்கு கொடுத்த உதாரணம் தாங்க சார் எங்க வாழ்க்கைக்கு நாங்க எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு வாடகை வீட்டுல இருந்தாலும் சரி, சொந்த வீட்டுல இருந்தாலும் சரி, பக்கம் பக்கம் இருக்கிற பிரச்சனைகளால நாங்க உடனே வீடு மாத்தணும் அப்படின்ற ஒரு உணர்வுக்கு நாங்க வரோம். ஆனா அந்த உணர்வுக்கு வேண்டாம், அது அந்த இடத்துல இருந்து அதை பேஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இன்னொரு அதிர்ஷ்டம் காத்திருக்கும், அதை மிஸ் பண்ணிட்டு நீங்க அடுத்த இடம் போனீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு இந்த அன்பருக்கு சொன்ன மெசேஜை எங்களுக்கு Annai இப்ப எடுத்து சொல்ற மாதிரி தாங்க சார் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு எங்க நான் இருக்கிற இடத்துல இருக்கு. இது எங்க எனக்கு அன்னையே சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்குங்க சார். ஆனா இது எல்லாம் நின்று ஜெயிச்சா எப்படி இருக்குன்றதுக்கு உதாரணமா உங்களவே Annai காட்டிட்டாங்க. நீங்க பாட்டுக்கு உங்க கடமையை நீங்க செய்றீங்க, ஆனா உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் Annai தந்து கொண்டே இருக்கிறாரு. இதெல்லாம் கேட்கும் போது நாங்க எப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல இருந்துட்டு நாங்க சின்ன சின்ன பிரச்சனைக்காக பயந்து ஓட பாக்குறோமேங்க சார். அதனால இதுதான் எங்களுக்கு Annai கொடுக்குற மெசேஜா நாங்க எடுத்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। भाव भक्ति का भूखा सोई जुग जुगत नहीं पावे, भगत भूल गया राम दीवाने, निज पदवा को देवे। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की। सीतापति रामचंद्र की, राधापति कृष्ण चंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुत हनुमान की, तपोवन ज्ञानानंद की, तपोवन ज्ञानानंद की।
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
सीता राम मेरे प्राणदाता,
राम मेरे प्राणदाता,
राम मेरे प्राणदाता,
राम मेरे प्राणदाता,
राम अयोध्या के राजा,
राम अयोध्या के राजा,
राम मेरे प्राणदाता,
राम मेरे प्राणदाता,
रक्षा करो रामचंद्र,
सदा रक्षा करो रामचंद्र,
प्रेम भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र,
प्रेम भरो रामचंद्र,
सदा प्रेम भरो रामचंद्र।
सीताराम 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 सीताराम।
हरे राजा राम, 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 राजा राम।
बोल राजा रामचंद्र भगवान की।